ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய சித்திரா Pournami தினத்தில் நம் சங்கல்பங்கள் அனைத்தையும் சாத்தியமாக்கும் அவதார பெருந்தெய்வம் நம் bangaru Amma அவர்களை வணங்கி போற்றுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. Velvi செய்யும் போது பரம்பரை நன்றாக இருக்க வேண்டும், வாழ்வில் அமைதி கிடைக்க வேண்டும், திருமணம் ஆகாதவர்க்கு திருமணம் நடக்க வேண்டும், பிள்ளை பேறு கிடைக்க வேண்டும் என்று அமைதியாக வேண்டிக் கொண்டு Velvi செய்ய வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் இன்று சித்திரை Pournami Velvi பெருவிழாவினை தஞ்சை மாவட்டம் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை புதுக்கோட்டை மாவட்டம் திருவுடையாப்பட்டி ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என்னுடைய பேர் சதீஷ்குமார். நான் தருமபுரி மாவட்டத்தில் வந்திருக்கேங்க சக்தி. இப்போ பார்த்தீங்கன்னா சித்ரா Pournami தொண்டுக்காக வந்திருக்கோம் சக்தி. சித்ரா Pournami அப்படின்றது பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கே உகந்த பௌர்ணமின்னு சொல்லிட்டு சொல்லலாம் சக்தி. இந்த சித்ரா Pournami விழாவில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சக்கரங்கள், யாக குண்டங்கள், அதுக்கப்புறம் கலசங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மருவத்தூரில் Velvi நடந்துகிட்ருக்குங்க சக்தி. இந்த Velvi முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இயற்கைக்காக தான், இயற்கை வழிபாடு அப்படின்ற மாதிரி தான் சக்தி நடந்துகிட்ருக்கு. இயற்கையை சூழ்ந்து தான் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சித்ரா Pournami தொண்டுக்காக நான் 4 வருஷமாக வந்துட்டுருக்கேன் சக்தி. நான் ஃபஸ்ட்டு வருஷம் சித்ரா Pournami தொண்டுக்கு வந்திருக்கும் போது எதுவுமே தெரியாமல் கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு தான் சக்தி வந்தேன். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் இந்த யாக குண்டங்கள், சக்கரங்கள், கலசங்கள் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்குள்ளே ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுங்க சக்தி. அதனால் வந்து இப்போ நான் 4 வருஷமாக தொண்டுக்கு வந்துட்டுருக்கேன் சக்தி. நான் ஃபஸ்ட்டு வருஷம் தொண்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா காலேஜ் ஜாயின் பண்ணணும், காலேஜ் படிக்கணும், எம்எஸ்சி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் சக்தி அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டு தொண்டுக்கு வந்தேன். நான் தொண்டு செஞ்சு போனதுக்கப்புறம் காலேஜில் ஜாயின் பண்ணி இப்போ நான் எம்எஸ்சி முடிச்சிட்டேங்க சக்தி அம்மாவோட அருளால். இதுக்கு முழு காரணம் அம்மான்னு தான் சக்தி சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தொண்டு செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய பெரிய வர ஆபத்து எல்லாமே வந்து நம்ம செய்கிற தொண்டுனால வந்து அம்மா போக்கிடுறாங்க சக்தி. நமக்கு வர சின்ன சின்ன ஆபத்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற தொண்டுனால நீக்கிறதுங்க சக்தி. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.